தூத்துக்குடியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ரமலான் கடந்த மூன்றாம் தேதி இஸ்லாமிய மக்கள் நோன்பு துவங்கி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை, அதாவது முப்பது நாட்கள் நோன்பு கடைபிடிப்பார்கள். இஸ்லாமியர்கள் நோன்பு சூரிய உதயத்துக்கு முன்பிருந்து சூரியன் மறையும் நேரம் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பு கடைபிடித்து மாலை நோன்பு திறப்பது வழக்கம். தூத்துக்குடி மாநகர தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ரமலான் இஃப்தார் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஹசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு நோன்பு திறந்து வைத்தார். இதில் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அனைவரும் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். பின்னர் கொரோனா தொற்றில் இருந்து மக்கள் விடுபட்டு வாழ சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் அலி அக்பர், மனிதநேய மக்கள் கட்சி மாநகர செயலாளர் பிரவீன், ஒருங்கிணைப்பாளர் கலியாவூர் ஷேக், ஜான், எம் ராஜா, அப்துல்லா சம்சுதீன், அபுபக்கர், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதிர் பிஷ்மி, தமிழர் விடியல் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் சந்தனராஜ், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் மாரிச்செல்வம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் இயக்க வழக்கறிஞர் ஹரி ராகவன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் தாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.